கைவா மன்ற தலைவர் JRS Haris அவர்கள் போட்டு துவக்கி என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறோம். ஆரம்பிக்க போது நடைபெறும் ஹிதாயத் கபடி லீக் இப்பொழுது முதல் மேட்ச் ஆரம்பம் உள்ளது. முதல் மேட்சில் முதல் SUPER JUNIOR அணி விளையாட இருக்குது. SUPER JUNIOR அணியில முதல்ல இரும்பு அணியை களத்திற்குள்ளாக இறக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இரும்புதிரையை எதிர்த்து களம் காணுவது SUPER JUNIOR அணியில் பதக்கட்டி கேப்டன் தங்களுடைய அணியை களத்திற்குள்ளாக இறக்குமாறு கேட்டுக்கொள்கிறது. திறம்பட வென்று கலந்து கொண்டிருக்கும் பௌசா ஏஓ அவர்களை அழைக்கிறோம்.
போலே. டேய் போலே இருக்கா?
உங்களுக்கு கொடுத்தாங்களா போனஸ்?
புடிச்சிரு, ஏய் தூக்கிடு.
செல்லு ஹீட் ஆகுது, வெளியே வெளியே வருவியா? என்ன விஷயம் சொல்கிறா?
Raider out.
இதை அமைச்சிடறான். இதில் எடுப்போம்னா
ஓ, அதை காணோம்லாண்ணா. இங்கே வரு, அவர்கிட்ட சொல்லு, என் செல்லு ஹீட்டை வெளியே வெளியே வருது.
இந்த ஆளை பிடிக்கணும். டக்கு டக்கு ஆடுங்கப்பா.
சலா செல்லு வருது. சலா இதில் எடுப்போமா?
இதை பூரா நீ இதை பூரா
இது வேணாமா? இப்போ
அவர்கிட்ட சொல்லு, அவர்கிட்ட காலு.
இது அமைச்சிருவா.
ஐயா வாங்கத்தா, என்னத்தா இப்படி எப்ப பார்த்தாலும் ஓரம் பிடிச்சிக்கிட்டு
அமர்த்திட்டே
என்ன செய்ய?
எதுல ஓரம் மறந்து வேண்டாமா?
அமர்த்திட்டே ஆதாம்ட்டு போய் கொடு, ஆதாம்ட்டு போய் சொல்லிடு.
ஆ,
இந்த ஆளு ஊர வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் செல்லு ஹீட் ஆச்சா, வேறு செல்லு அடிக்காமன்னு சொல்லிடு.
கீழே ஓடி எடுத்துடியா.
நீ முதல் பிரைட்னஸை கம்மி வச்சுக்கோந்தா. நீ சலா வராண்டா. சலா செல்லு அப்படியே கண்டினியூ பண்ணிடுமா.
உழுக்கம் 4000 ரூபாங்க. செல்லு ஹீட் ஆகி போய் செல்லு வேட்டியை வெளியே தள்ளி விடுது.
முதல் மாற்றி வச்சுட்டேன்.
ஹலோ முன்னாள்
இதுக்குதான் சொல்கிறேன், பையன் இதை குறை செய்கிறான்னு.
பார்த்து பார்த்து சொல்லுங்க, கொஞ்ச நேரம் நிற்பாங்க, பிறகு எல்லாம் போட்டா பிடிக்க போயிடுவாங்க. முன்னாள் கபடி வீரர், 5 முறை பதக்கத்தி அணியை வென்று தற்போது இந்த வருடம் கமெண்ட்ரியாக வந்திருக்கக்கூடிய பாதுஷா அக்ரி ஏஓ அவர்களுக்கு ஒரு சிறிய அறிமுகம். அதெல்லாம் பரவாயில்லை, நீங்க கமெண்ட் மட்டும் பண்ணுங்க, அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். ஓ அப்படி
விடு விடு. மொதல் மேட்ச் மட்டும் இதில் கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். என்ன, இந்த ஒரு மேட்ச் இதில் எடு. இதில் இருக்க பாதி வீடியோ அதில் ஓட்டுருவோம்.
ஷேக் தில்லோ இல்லையா?
அது செட் ஆகிக்கும் வந்தது.
அவரு உங்களுக்கு போயிருக்காரு, வருவாரு.
அடுத்து
ஆ, அடுத்து கொஞ்சம் நேரம் சூடு அமர்த்தி வச்சுருப்போம்.
சல்ல இதில் ஓடுறா, சுவிட்ச் ஆஃபில் ஓடுற செல்ல.
ஆஹா, இது சுவிட்ச் ஆஃபில் ஓட்டா இதாயிரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
நீ இந்த ஒரு மேட்ச் மட்டும் எடு.
டைம் அவுட்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பதக்கத்தி 5, இரும்பு குதிரைகள் 3 பாயிண்டுகள். ஆள் மட்டும்தான் கம்மியா இருக்கு. பெண்கள் சைடு ஒரே ஒருத்தவங்க அவங்க பையன் விளையாடுறத பார்க்க ஆர்வமா வந்திருக்காங்க. அடுத்ததாக இப்ப யார் ரைடு? ஹசன் ஹுசைன் நம்பர் 7. மாயா மாரி அவர் பேர் என்ன? அஜ்மீர். ஆகா 2 3 பாயிண்ட், 2 பாயிண்ட்ஸ் ஆயா? ஆகுது 2 பாயிண்ட்யா. பதக்கத்தி எப்பயுமே வலுவா இருக்கும் போலயா. ரியாஸ் நம்பர் 21. ரைட்டு ரியாஸ். ஆகா ரைடு ரியாஸ், முன்னாள் கேப்டன், தெரிக்கும் தோட்டம் அணியின் கேப்டனு ரியாஸ். இப்போது இரும்பு குதிரைக்காண்டி விளையாண்டுகிட்டு இருக்காரு. ஆகா அமுகிட்டாரியா, அமுகிட்டாரியா. பாயிண்ட் யாரு? யாசின் 13ஆம் நம்பர் டிஃபெண்டர், ஒரு பாயிண்ட் போட்டுக்கோ. மறுபடியும் captain first half over.
Time out over வாங்க.
கொன்னுட்டான் பார்த்தாம்னா.
எதுக்கு உடஞ்சா உடஞ்சிட்டு நம்மது இல்லைல்ல.
ஏ 10 நம்பர் இருக்கியா? 7 இவங்களாம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு டீமுக்கு 10 பேர் கொடுத்துருக்கேன். 7ஆம் நம்பர்.
1 + 2 3 points. ஆமா, all out.
விடு, இது அப்படியே குறைச்சிருவா அந்த 770 ரூபா.
770 எதுடா?
இது 30 லட்சம் இருக்குது.
அது 30ல் இருக்கு.
இது போட்டதே 80 லட்சம், 1080 லட்சம். வாடா வாடா.
Raider out. மத்தியா தள்ளி நிற்பீங்களா? அதான் அம்பேர் வந்து விடான்ட்டேன். இல்லை சொல்லிட்டேன், அம்பேர் வந்து விடுவாருன்னு.
Raider out. 1 point yeah. Sorry, 1 point. Bonus அங்க 1 point. Bonus 1 point.
என்ன
Raider out.
பதக்கத்தியல் அணி வந்து பார்த்தீங்கன்னா 9 பேர் ரீடிங்ல இருக்காங்க.
Next raid, next raid, next raid.
இரும்பு குதிரையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்லா விளையாடணும்ப்பா. 8 பாயிண்ட் அவங்க ரீடிங் இருக்காங்க, நீ கம்மியா இருக்கீங்க. போனா ஒருத்தன் தொட்டுட்டு வரணும். ஆமா மாட்டு வா.
Raider out.
மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டீங்களா? அடச்சே.
போ போ போட்டு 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 போட்டு.
Bonus point.
Charge இல்லடா. ஒரு ஒழுங்கா போடுறான்.
வாங்க வாங்க. இருபான அடி. எத்தனை பாயிண்ட்டுங்க?
4 points.
Irfan பதக்கத்தி 4 point.
Bonus ஒன்னு. இந்த குண்டா இருக்கேன்ல கருப்பா பையன் இர்ஃபான். இர்ஃபான் சூப்பர் டேக்கிள் ஆன். பாயிண்ட் எடுத்து போங்க. 2 point.
Super tackle on. அவுட்டாத தூக்கிறேன்.
1 point. சொல்ல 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 சொல்ல. Last 1 minute.
Last 1 minute. தூக்கி ஆடுங்க பாதுஷா.
All out. 1 + 2 3 point.
இரும்பு குதிரை all out. 1 + 3 point.
Time out. Time out.
இரும்பு குதிரை எல்விஸ் பதக்கத்தியல் கேப்டன் ரியாங்களா? டீம் எங்கயா?
ரைடு.
கேப்டன் பேர் எழுதுவாங்க.
Last 1 minute yeah.
Last 1 minute. கொஞ்சம் பார்த்து விளாடுங்க. ஒரு பாயிண்ட் தான் ரீடிங் இருக்கீங்க. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
Light கட்டிருக்கு.
ஆமாங்க, நம்ம
ஆமாமா, லாபி லாபி. ரைட் ரவுட்டியா? 1 பாயிண்ட்.
ஏய்,
கேம் ஓவர்யா.
Game over.
கைவிடு, கைவிடு, கைவிடுடா, கைவிடுடா.
வின்னிங் யாருங்க?
ஏ கையா குடியா.
இப்ப சூப்பர் ஜூனியர்ல இரும்பு குதிரைகள் அணியும் பதக்கத்தை அணியும் விளாண்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அணி பாயிண்ட் சொல்லுங்க.
சிக்கந்தர் பாயிண்ட் சொல்லியா? இரும்பு குதிரைகள் 16, பதக்கத்தி 15. ஒரு புள்ளி வித்தியாசத்துல இரும்பு குதிரை அணிகள் அபார வெற்றி, பதக்கத்தி அணி தோல்வி. இப்பதான் வந்து அதுவும் என் டீமை தோக்க.